இடி நேரடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து சரண்டர் ஆகி இருக்கிறது. நீதிமன்றத்திடம், நீதிபதிகளிடம் எங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, நாங்கள் பண்ணது தப்பு தான், எங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, அதை விட முக்கியமாக பூட்டி இருக்கிற வீட்டை சீல் பண்ணுறதுக்கான எந்த அதிகாரமும் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் அதை வேணால் இப்போ போட்ட சீலை வந்து பிரிச்சர்றோம், ஒட்டின நோட்டீஸை திரும்ப எடுத்துடுறோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறது இடி. நீதிபதிகள் மிக கடுமையான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். இல்லாத அதிகாரத்தை நீங்கள் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க என்று பேசியிருக்கிறார்கள். நாடு முழுக்க அமலாக்கத்துறை நாங்கள் நினைச்சதெல்லாம் செய்வோம், எங்களுக்கு வானளாவ அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லுவதற்கான ஒரு சரியான சம்மட்டி அடியாக இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த சம்பவங்கள், நேற்றைக்கு நடந்த சம்பவங்கள் ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. இந்தியா முழுக்க மற்றும் ஒரு ஐ ஓப்பனிங் ப்ரொசீடிங்ஸாக இந்த வழக்கு மாறி இருக்கிறது. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? குறிப்பாக தமிழ்நாட்டில் டாஸ்மாக் தொடர்பான அந்த ஊழல் முறைகேடு என்று இவர்கள் தொடங்கிய விஷயம் எப்படி போய்கொண்டிருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் நிலவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மத்திய அரசுக்கு, குறிப்பாக மோடி அரசுக்கு அடிமேல் அடி அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேக்லாக்ஸ், ரெண்டு அவர்களுக்கான தடங்கல்கள் அல்லது பின்னடைவு சட்ட ரீதியாக நடந்திருக்கிறது. முதலாவதாக உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி justice B R Gavai C J I அவர்கள் அவர் நேரடியாக கேட்டார், தம்பி ஆயிரம் கோடி ஊழலுங்கிறீங்க, ஆயிரம் கோடிக்கு கணக்கு எப்படிப்பா வந்தீங்க அப்படின்னு அவர் கேட்டு நாலு வாரம் டைம் கொடுத்து அமலாக்கத்துறையை அனுப்பி வைத்திருக்கிறார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டாஸ்மாக் தொடர்பான வழக்கு, குறிப்பாக அதில் ரெண்டு பேரை குற்றம் சாட்டி, குற்றம் சாட்டினா எப்படி சம்மந்தப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியல, ஒருவேளை ஆதாரங்கள் இருந்திருக்கும்னு நம்ம நினச்சோம். ஒன்று பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிறவர், இன்னொருவர் தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் அப்படிங்கிற ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் அமலாக்கத்துறை ரைடுக்கு போச்சு. அந்த நேரத்தில் அவங்க அப்ஸ்காண்டானாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியல, அவங்க வெளிநாடு தப்பி போய் விட்டார்கள் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் அப்பயே வெளியில் வந்தது. இவங்க ரெண்டு பேரை எப்படி நீங்கள் நேரடியாக தொடர்பு படுத்துனீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்ட போது எல்லாரும் என்ன நினைச்சாங்க, அமலாக்கத்துறை அவங்க பார்த்தாங்க, அதுக்கப்புறம் நோட்டீஸ் போட்டுறாங்க, நோட்டீஸ் சொல்லிட்டு வீட்டையே சீல் பண்ணுறாங்க. வீடு அவங்களுக்கு சொந்தமான இடம், எங்கே ரைடு நடத்துனாங்களோ, ஐ மீன் விசாரணைக்கு போனாங்களோ அந்த இடத்த அவங்க சீல் பண்ணிட்டாங்கிறதோடு நடந்தது. இப்போ எங்களை இதில் சம்மந்தப்படுத்தியதிலே முகாந்திரம் இல்லை, அமலாக்கத்துறை இதற்குள்ளே எங்களை கொண்டு வந்ததே சரியான ஆவணங்கள் சான்றுகள் இல்லை, அது செல்லுமா செல்லாதா, அந்த சீல் வச்சது தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் எம் எஸ் ரமேஷ் மற்றும் ஜஸ்டிஸ் வி லட்சுமி நாராயணன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. ஸோ இப்போ லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கிறத பார்ப்போம். Don't have power to seal premises if locked during search, E D admits before Madras High Court அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. இந்தியாவினுடைய தலைப்புச் செய்தியாகவே அரசியல் வட்டாரத்தில் இது மாறி போயிருக்கிறது. அமலாக்கத்துறை சொல்கிறது, எங்களுக்கு அந்த பவர், அந்த அதிகாரம் என்பது கிடையாது. நாங்கள் ஒரு இடத்துக்கு விசாரணைக்கு போகிறோம், விசாரணைக்கு வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னா வீட்டை சீல் வைக்கக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு பிஎம்எல்ஏ சட்டம் வழங்கவில்லை என்று நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அவங்க குறிப்பிடுறாங்க செக்ஷன் செவன்டீன் அப்படின்றது பிஎம்எல்ஏவினுடைய சட்டத்தின் இப்போ பிரிவு பதினேழுங்கிறது நீங்கள் சர்ச் நடத்துவதற்கு உங்களுக்கான அதிகாரம் இருக்கிறது. இருக்கானா? இருக்குது. நீங்கள் போகிற நேரத்தில் வீடு பூட்டி இருந்தால் அதுக்கு சீல் வைக்கலாமா? சீலிங் அத்தாரிட்டி யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வி கேட்கும்போது இல்லை என்பதைத்தான் இன்றைக்கு அமலாக்கத்துறையின் சார்பில் ஆஜரானவர், குறிப்பாக அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் நம்முடைய துஷார் மேத்தாவுக்கு அடுத்த இடத்துல ஏஎஸ்ஜி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அதில் ரொம்ப முக்கியமானவராக பார்க்கப்படும் திரு எஸ் வி ராஜு அவர்கள் நேரடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இல்லை எங்களுக்கு வந்து ஜட்ஜஸ் கேட்குற பொழுதுக்கு அவர் அட்மிட் பண்ணிக்கிட்டார், பவர் கிடையாது, செக்ஷன் செவன்டீன் படி E D had the power to break open the locked premises seal. தெள்ள தெளிவாக சொல்கிறார், நாங்கள் போகிற இடத்துல வீடு பூட்டி இருக்கு, நீங்கள் அமலாக்கத்துறை விசாரணைக்கணும். பல நேரங்களில் வீட்டில் இருந்து அப்படியே ஆளை மாயமாக மறைஞ்சிருவாங்க, அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்கங்கிற செய்திகள்லாம் பார்த்துருக்குறோம். பல வழக்குகளுக்கு உதாரணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிலருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துடும் போலீஸ் வரக்கூடிய நேரத்தில், சிலர் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துருவாங்க, ஒரு சிலருக்கு இப்படியான விஷயங்கள் இருக்கும், சிலர் பின்பக்கமாக வேறு வழியாக தப்பிச்சிருவாங்க, யார் தப்ப விட்டால் உள்ளுக்குள்ளே ஆள் இருக்கும், அதெல்லாம் வேறு கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படியான சூழலில் போகிற இடத்துல பூட்டி இருக்கு அப்படின்னா அமலாக்கத்துறைக்கு உடைத்து கொண்டு உள்ளே போய் சோதனையிடுவதற்கு, ஏன்னா ஆவணங்கள் இருக்கலாம், டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கலாம், ஆள் தப்பிச்சு போனால் என்ன ஆதாரங்களை சேகரிக்க முடியும் என்கிற அந்த அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அந்த இடம்தான் ரொம்ப முக்கியமானது, ஈடிக்கு சீல் பண்ணுவதற்கான எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதோட சொல்கிறாரு, இந்த மாதிரியான கேசஸில் நாங்கள் வந்து அதை நாங்கள் செய்யலை, இதுக்கப்புறம் போனால் அது எஸ்கலேட் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க குறிப்பிடுறாங்க. ஆ இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஈடிக்கு சீல் இல்லை, நீங்கள் அந்த ஆஸ்பெக்டில் கரெக்டாக தான் இருக்கீங்க, நாங்கள் உடச்சி உள்ளே போகலாம், ஆனால் இந்த இடத்துல உடச்சிருந்தா அது பெரிய அளவுக்கு வேற ஒரு சீனாக கிரியேட் ஆயிருமோ, நாங்கள் உடைக்கலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இடி அதுக்கு அடுத்து சொல்கிறாரு பாருங்க, அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர், மத்திய அரசினுடைய கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல், இடி வந்து நாங்கள் ஒட்டியிருக்க நோட்டீஸஸை கூட வித்ட்ரா பண்ணிக்கிறோம், திரும்ப வாங்கிக்கிறோம், அவங்கள திரும்ப அவங்களுடைய வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும் போய் யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் அந்த சீலை எடுத்துடுறோம் அப்படின்னு மத்திய அரசு அவங்க அவங்க மனம் இறங்கி வராங்களாம் மோடி அரசு, நாங்கள் வேணால் அந்த வச்ச சீலை எடுத்துடுறோம் அப்படின்னும் போது தான் ஹைலைட் வருது. உங்களுக்கு உடைச்சிட்டு உள்ளே போக அதிகாரம் இருக்குது, ஆனால் நீங்கள் உடைக்கலை. இதில் ரொம்ப பிளைனாக நம்ம கேட்டோம்னா சும்மா ஒரு பாமரருடைய பார்வையிலிருந்து இப்போ உடைச்சிட்டு உள்ளே போக அதிகாரம் தான், நீ உடைச்சிருக்க வேண்டியதுனப்பாங்கிற கேள்வி வரும்போது, உடைச்சோம்னா நாளைக்கு என்னென்ன ஆதாரங்களின் அடிப்படையில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சம்மந்தப்பட்டவங்க கேள்வி கேட்க முடியும். வீட்டுக்கே சீல் வச்சிட்டா நீ எப்படி அந்த வீட்டுக்கு திரும்ப வரணும்னு திட்டமிட்டாலும் கூட சீல் இருக்கும் பொழுது உள்ளே வர முடியாது, வரும்போது நாங்கள் லாக் பண்ணிடலாங்கிற ஒரு திட்டத்தோடு இது நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பும் பொழுது தான் நீதிபதிகள் உள்ள நுழைஞ்சு இடி வந்து வுட் பர்மிட் த பெட்டிஷனர் அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமானது. நேரடியான கேள்வி நீதிபதிகள் கேட்கிறார்கள். என்ன இங்கே சொன்னீங்க, நீங்கள் வந்து அவங்கள வீட்டுக்கு உள்ளே போய் ஆஃபீஸை உள்ளே போய் யூஸ் பண்ண அனுமதிக்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் அனுமதிக்கிறீங்கன்னா உங்களுக்கு சீல் பண்ண அதிகாரம் இருந்தால் தான் நாங்கள் எடுத்துட்டு அனுமதிக்கிறோங்கிற வார்த்தையவே பயன்படுத்த முடியும். அப்போ அடிப்படையில் நீங்கள் நாங்கள் அனுமதிக்கிறோம்னு சொன்னால் இல்லாத அதிகாரத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டு நீங்கள் அனுமதிக்க முடியும்? நீங்கள் என்னமோ பாவம் பார்த்து அவங்க உள்ளே போய் கேட்டோம், இப்போ வீட்டை நாங்கள் சீல் வச்சிட்டதுனால அவங்களால இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் பார்த்து கொடுக்குற மாதிரி வராதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறார்கள். ஸோ இடியினுடைய ஆத்தரைசேஷன் அப்படிங்கிற விஷயத்தையும் பெஞ்சுக்கு குறிப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு விதத்தில் இந்த இதை கேட்குறாங்க. என்னன்னா, இடி எதன் அடிப்படையில் உள்ளே வந்தது, சீல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது. இடி எதன் அடிப்படையில் டாஸ்மாகோடு எங்களை தொடர்பு படுத்தியது அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு தான் இதை குறிப்பிடுறாங்க. இதே இது முந்தின நாள் வரும்பொழுது நீதிபதிகள் ஜஸ்டிஸ் எம் எஸ் ரமேஷ்குமார் மற்றும் எம் எஸ் ரமேஷ் அவர்களும் ஜஸ்டிஸ் வி லட்சுமி நாராயணன் அவர்களும் சொன்னது, நீங்கள் நாளுக்கு நாள் இடியினுடைய அதிகாரத்தை அதிகமாக்கிக்கிட்டே போறீங்களோ, அதை எக்ஸ்பேண்ட் ஆகுது, ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை அதிகப்படுத்திக்கிட்டே போறீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு இடியினுடைய சிறப்பு வழக்கறிஞராக ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டராக வந்து திரு ரமேஷ் அவர்கள், என் ரமேஷ் அவர்கள், அவர் சொன்னது கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன்ஸை வச்சும் விட்னஸஸை வச்சும் தான் நாங்கள் இந்த இடத்துக்கே போனோம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அதாவது இந்த ரெண்டு பேர், பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபராக இருக்கக்கூடிய பிஸ்னஸ்மேனாக இருக்கக்கூடிய அந்த விக்ரம் ரவீந்திரன் அப்படிங்கிறவருக்கு எப்படி நீங்கள் போனீங்கன்னும் போது எங்ககிட்ட எவிடன்சஸ் இருக்குது, நேரடியாக பார்த்தவர்கள் எங்களுக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள், கிரெடிபிள் இன்ஃபர்மேஷனுங்கிறாங்க. நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்க, சரி அப்போ நாளைக்கு கொண்டு வந்து நீங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு செவ்வாய்க்கிழமை சொல்லி புதன்கிழமை சப்மிட் பண்ணும்போது அந்த விஷயங்களை எடுத்து ஆராய்ந்து விட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடியது, நீங்கள் எங்ககிட்ட கோர்ட்டில் ஒன்று சொன்னீங்க, ஆனால் இன்னைக்கு ஒன்று சப்மிட் பண்ணியிருக்கீங்க, இதுவும் அதுவும் ஒன்று சேர்த்தா கனெக்ட் ஆகலை, இந்த ஆதாரம் இவர்களை சந்தேகப்படுவதற்கு, இவர்களின் மீது விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவதற்கு போதுமானதாக இல்லை, அந்த டேலி இங்கே வரவே இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. This is not that அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார்கள். நாற்பத்தோரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் செக்ஷன் செவன்டீனையும் கொண்டு வந்து நாங்கள் வந்து இதுக்குள்ளே போகிறோம், வீட்டை தே சோதனை போட போகிறோங்கிறீங்க. There is a divorce between the note and the submission. நீங்கள் ஆனால் இன்றைக்கு கொண்டு நீங்கள் ஆவணங்கள்னு கேட்டால் நாற்பத்தோரு எஃப்ஐஆர் இருக்குது, அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் உங்களை சந்தேகப்படுறோங்கிறீங்க. எஃப்ஐஆர் இவங்க யார் பேர்லையாவது இருக்கான்னா கிடையாது. டாஸ்மாக்ங்கிற நிறுவனத்துக்குள்ளேயே நீங்கள் எப்படி போவீங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேர் இதில் எப்படி வந்தாங்கங்கிறதுக்கும் நீங்கள், அதாவது நேற்றைக்கு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கு இதில் தொடர்பு இருக்குது என்பதற்கான போதிய முகாந்திரங்கள் எங்களுக்கு இருக்குதுன்னா அதுக்கும் நீங்கள் கோர்ட்டில் நீங்கள் கொடுத்துருக்கிற சப்மிஷனுக்கும் ஒட்டுதலே இல்லாமல் நாங்கள் எப்படி அனுமதிக்க முடியும் என்று நீதிபதிகள் தெல்ல தெளிவாக கேட்கிறார்கள். உடனடியாக இன்றைக்கு கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல் திரு எஸ் வி ராஜு அவர்கள் அவர் பேசி அமலாக்கத்துறைக்கு நாங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம், நோட்டீஸை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பறிமுதல் செய்த பொருட்களையும் திரும்ப கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவங்க அதை குறிச்சுக்கிட்டு நாங்கள் ஆர்டரை ரிசர்வ் பண்ணுறோம், இப்போதைக்கு அவர்களுக்கான இடைக்காலமாக என்ன செய்யறது அப்படிங்கிற அந்த ஆர்டரை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற இடத்தை, அதாவது ரிசர்வ் பண்ணுறோன்னா தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்தி வைக்கிறது, தீர்ப்பு வந்து அறிவிக்கப்படும் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அது வருது. ஆச்சா, இப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அமலாக்கத்துறை இவ்வளவு நாளாக பறிமுதல் பண்ணது மற்ற எல்லா விஷயங்களையும் செஞ்சாங்க, இந்த இடத்துல வரம்பு மீறி உள்ளே போயிட்டாங்களோங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. நம்ம கேள்வி என்னன்னா, இவங்க இதில் ஊழலே நடக்கலை, அதில் முறைகேடு இருக்கு, இல்லை பத்து ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்க, இது எல்லாம் நடக்கலைங்கிறது டிஃபெண்ட் பண்ண வேண்டியது நம்முடைய பணி கிடையாது. நம்ம கேட்க வேண்டியது, அமலாக்கத்துறையை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தும் போதும் கூட சட்ட ரீதியிலாக அது சரியான முறையில் செயல்படுகிறதா, இருக்கிற அதிகாரத்துக்கு உட்பட்டு. ரொம்ப சிம்பிள். இவங்க வந்து மதுபான கொள்கை ஊழல் அப்படிங்கிறத இந்தியா முழுக்க எடுத்திருக்கிறார்கள். இதில் நம்ம கேட்கக்கூடியது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எடுத்தார்கள், அவருடைய ஆட்சி அதற்கு பிறகு பறிபோனது. அவர் இன்றைக்கு அவர் எம்எல்ஏவா கூட ஜெயிக்க முடியாமல் டெல்லியில் இருக்கிறாரு. அதிஷி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். இதை பாஜக நிரூபணம் செய்ததானா இல்லை. ஆச்சா, அதை அப்படியே வைங்க. அடுத்தது தெலுங்கானால கேசிஆர் மகள் கவிதா கேசிஆரை கொண்டு போய் டெல்லி மதுபான கொள்கை ஊழலையும் சம்பந்தப்படுத்தினார்கள், அதையும் கூட பிரச்சாரத்தில் பயன்படுத்தினார்கள். இன்னைக்கு பாரதிய ராஷ்டிரிய சமிதி, அன்னைக்கு அவங்க வந்து டிஆர்எஸ்ஆ இருக்கிறாங்க, தெலங்கானா ராஷ்டிரிய சமிதியாக ஆட்சியை பறிகொடுக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் கவிதா கேசிஆரின் மீது கொடுக்கப்பட்ட வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கி கொடுத்தது அமலாக்கத்துறைனா கிடையாது. சத்தீஸ்கர் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது. புபேஷ் பாகல் அவர்களின் மீது இதே மாதிரியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. புபேஷ் பாகல் அவர்கள் அங்கே காங்கிரசினுடைய ஆட்சி அப்படிங்கிறது தோற்கடிக்கப்படுகிறது, பாஜக ஆட்சிக்கு வருகிறது, சத்தீஸ்கர்ல ஆட்சியை பிடிக்கிறது. புபேஷ் பாகலுக்கு இன்றைக்கு அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்பட்டு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டு விட்டதா அல்லது அவருக்கு அடுத்த நிலையில் இருந்தவர்கள் தண்டிக்கப்பட்டு விட்டார்களானா கிடையாது. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் இதெல்லாம் இன்னும் மோசம் ஆச்சா. இப்போ இந்த மூன்று சம்பவங்கள், மூன்று மாநிலங்களை நான் உதாரணம் எடுத்திருக்கேன். டெல்லி ஆகட்டும், தெலங்கானாவாகட்டும், சத்தீஸ்கர் ஆகட்டும், இந்த மூன்று மாநிலங்களில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அது பொலிட்டிக்கல் சார்ஜ், ஊழல் நடக்குதுங்கிறத அரசியல் ரீதியாக வைக்கிறது தான். காங்கிரஸ்க்கு மேலே கூட இவங்க நிறைய விஷயங்களை வச்சாங்க. அதில் கோல் ஸ்கேமு, காமன்வெல்த் ஸ்கேம்லாம் இப்போ ஒரு ரெண்டு மூணுல கம்ப்ளீட்டாக சார்ஜ் ஷீட்டு போடுறதுக்கு ஏன் வழி இல்லை அப்படின்னுட்டு வழக்கை முடிச்சு வச்சிருங்கன்னு சிறப்பு நீதிமன்றங்களை எதை வைத்து டாக்டர் மன்மோகன் சிங் அரசை காலி பண்ணி உள்ளே வந்தாங்களோ அதில் பல விஷயங்கள் இன்னைக்கு இல்லை அப்படின்னு அடுத்தடுத்து வழக்குகள் மூடப்படுகிறதுங்கிற விஷயத்தை பார்க்குறோம். நீங்கள் க்ளோசர் ரிப்போர்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சிபிஐயே பின்வாங்கி இருக்கக்கூடிய நிலையில இருக்குது. அது பொலிட்டிக்கல் பயன்படுத்தி எடுக்கப்பட்டது, அது கரெக்டு. ஆச்சா, இந்த மூன்றில் நிரூபிக்காமல் நீங்கள் பொலிட்டிக்கலாக மட்டும் யூஸ் பண்ணி ஆட்சியை கவிழ்ப்பீங்க அப்படின்னா அந்த இடம் பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது. ஒன்று, அதை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்த வேண்டியது எதிர்கட்சிக்கு இருக்கிறது. ஆனால் அவங்க அதுக்குள்ளே இன்வால்வ் வராங்களாங்கிற கேள்வி இருக்குது. இப்போ ஒரே கேள்வி தான், ஜஸ்டிஸ் சிஜே நம்முடைய பி ஆர் கவாய் அவர்கள் முன்னெடுப்பதை போல ஆயிரம் கோடி நீங்கள்ல, இந்த ஆயிரம் கோடிங்கிற கணக்குக்கு அமலாக்கத்துறை எப்படி வந்ததுங்கிற எவிடன்ஸை பொது வெளியில் கொடுக்க வேண்டாம். கோர்ட்டுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க ஒரே வார்த்தையில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் மேற்கொண்டு விசாரிங்கன்னு இருக்க போகிறாங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனால் கேள்வியே இப்போ டிஎம்கே சைடில் இல்லை மற்றவர்கள் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கூட்டணிக்குள்ளே இருந்து இல்லை பார்வையாளர்கள் ஆயிரம் கோடிங்கிறத முதல்ல அமலாக்கத்துறை சொல்லலையே, அண்ணாமலை தானே சொன்னாங்கிற இடத்துல தான் அதை லிங்க் பண்ணுறாங்க. அப்போ அமலாக்கத்துறை என்கிற ஒரு அமைப்பு உயர்ந்த நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு, அரசியல் ரீதியாக வேட்டையாடப்படுவதற்கு பயன்படுத்தப்படுகிறதுங்கிற இடத்துக்கு அது வந்து நிற்கும் போது தான் இவ்வளவு சிக்கலும் வருகிறது. அப்போ இடியினுடைய ஆயிரம் இடியாச்சும் ஆயிரம் கோடின்னு வச்சு ஆயிரம் கோடிக்கே கணக்கு கேட்டு யார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சிஜே பி ஆர் கவாய் அவர்கள் கேட்டே கணக்கு கொடுக்க முடியல.
அமித்ஷா அவர்கள் இப்போ வந்து மதுரையில் பேசும்போது முப்பத்தையாயிரம் கோடின்ட்டார். இப்போ அமலாக்கத்துறை ஆடி போயிருக்கும். ஏங்க நீங்கள் பாட்டுக்கு முப்பத்தஞ்சு மடங்கா கூட்டி சொல்கிறீங்க, ஆயிரம் கோடிக்கே நாங்கள் இன்னும் கணக்கு கொடுக்க முடியாமல் இருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கு இதே கேஸ் உச்சநீதிமன்றத்துக்கு போகுதுன்னு வைங்க. தமிழ்நாடு அரசு தரப்பில், டாஸ்மாக் தரப்பில் கவாய் அவர்கள் சொன்னது ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கும் இது எதிராக இருக்கிறது. மத்திய அரசினுடைய அமைப்பு, மாநில அரசுகளுக்குடைய நிறுவனங்கள், நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு இல்லாத போது, எஃப்ஐஆர் பதிவு செய்யாத போது நீங்கள் எப்படி போய் ரைடு நடத்துவீர்கள் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. அதுக்கு தான் நாலு வாரம் டைம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாளைக்கு போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஆயிரம் கோடி கணக்கு எப்படி வந்துச்சுன்னு இங்கே சொன்ன மாதிரி அவருக்கு நேரடி தொடர்பு இருக்குன்னு எங்களுக்கு சோர்ஸில் சொன்னாங்க. ஆனால் ஆவணங்களுக்கும் அவங்களையும் சம்மந்தப்படுத்த முடியலன்னு கோர்ட்டில் ஆச்சு இல்லை, நேரடியாக சம்மந்தப்படுத்த போதுமான ஆதாரம் நாங்கள் ஆயிரம் கோடி கணக்கு வரப்போகிறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே இப்படி தான் ஒரு நூறு கோடி கணக்கு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் கோர்ட்டே சிரிச்சிருச்சு. என்னப்பா அந்த நூறு கோடி எங்கப்பா அவர் வாங்கின கருப்பு பணம், அந்த கருப்பு பணத்தை அவர் செலவு பண்ணிட்டார், அதனால கணக்கு காட்ட முடியாது இவர் ஆனர்னு இப்படி அமலாக்கத்துறை கோர்ட்டில் சொல்லுச்சிங்க. நான் விளையாட்டுக்கு சொல்லலை. அவர் நூறு கோடி ரூபா கருப்பு பணம் வாங்கினார்லப்பா, எங்கப்பா அது, அதுக்கான கணக்கு எங்கப்பா இருக்கு? அவர் கருப்பு பணம் வாங்கினது உண்மை, கோவா எலெக்ஷனில் அவர் செலவு பண்ணிட்டாரு, ஆனால் அவர் கருப்பு பணம் வாங்கினாருங்கிறதுனால நாங்கள் அவரை கைது பண்ணுவோம்னாங்க. இப்போ இந்த ஆயிரம் கோடி எங்கே செலவு பண்ணாங்கன்னு இவங்க கணக்கு சொல்லணும், இல்லை எப்படி பிடிச்சாங்கன்னு சொல்லணும். ஆயிரம் கோடிக்கு இவங்க கணக்கு கொடுக்கறதுக்குள்ள எதிர்த்தரப்பு வைக்கும், இல்லை இல்லை ஆயிரம் கோடி இல்லை முப்பத்தையாயிரம் கோடின்னு உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இப்போ இடி என்ன பண்ணணும், முப்பத்தையாயிரம் கோடி கணக்கு கொடுக்கணும்னு இப்போ அவங்க இவங்களே போய் ஒரு ஒரு கோர்ட்டுக்குள்ளே வம்பு இழுத்தாங்கன்னு வைங்க, அது இன்னும் பெரிய சட்ட சிக்கலாகவும் மாறி போகுங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலையாக இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல தான் உங்களுக்கு அமலாக்கத்துறையை அரசியல் ரீதியிலான சேஷ்டைகளுக்கு பயன்படுத்துவது என்கிற இடத்திற்கு வரும்போது தான் நம்ம இவ்வளவு பெரிய பிரச்சனைக்குள்ளேயே வர வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல இருந்து பாஜக தங்களை காத்துக் கொள்கிறதா இல்லையா போச்சா, இப்போ இதுல என்ன மாதிரியான ஆர்டர்ஸ் வரப்போகுது, ஏன்னா நேரடியாக தொடர்பு இல்லைங்கிறத அப்சர்வேஷன்ஸ்லேயே சொல்லிட்டாங்க. அந்த வீடுகள் எடுக்கப்பட்ட பிறகு டாஸ்மாக்கை வைத்து தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுபான கொள்கை சார்ந்த விஷயங்களில் அடுத்து ஒரு பாய்ச்சல் நோக்கி பாஜக போகும்னா சட்ட ரீதியாக ரெண்டு கோர்ட்டுகளை அவங்க கன்வின்ஸ் பண்ண வேண்டிய சூழல் இருக்கிறது. அது டாஸ்மாக்குங்கிற நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில், இங்கே ஹைகோர்ட்டில் இந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர் இவங்களுக்கு லிங்க் இருக்குங்கிறத நீங்கள் நிரூபிட்டீங்கன்னா கூப்பிட்டு விசாரித்து உங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்து நிரூபிச்சுட்டு செய்யுங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. பாஜக அதை செய்ய போகிறதா? அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த இந்த பழியை தூக்கி போட்டால் போதுங்கிற எண்ணத்தில் இருந்தாங்க அப்படின்னா சட்ட ரீதியிலாக திரும்ப திரும்ப பின்னடைவுகளை தான் அமலாக்கத்துறை சந்திக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதனுடைய அப்டேட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.